வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமிழர்களுக்காக நீதி கோரியும் செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டியும் நேற்று வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கான சர்வதேச தினத்தில் லண்டனில் பிரித்தானிய பிரதமர் அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது. இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்திலிருந்து பிரித்தானிய பிரதமர் அலுவலகம் வரைக்கும் பேரணியாக சென்ற புலம்பெயர் தமிழ் உறவுகள் கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். படுகொலை செய்யப்பட்டு செம்மணி மனித புதைக்குழியில் புதைக்கப்பட்டோருக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கும் நீதி கோரியும் இனவழிப்பு அரசாங்கத்திற்கு தண்டனை வழங்க கோரியும் இந்த ஆர்ப்பாட்டம் புலம்பெயர் தமிழர்களால் முன்னெடுக்கப்பட்டது. இதில் பெருந்திரளான புலம்பெயர் தமிழர்கள் கலந்து கொண்டு இலங்கை அரசாங்கத்துக்கு தமது எதிர்ப்பை உணர்வுபூர்வமாக முன்வைத்தார்கள். பதுளை எல்லை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெள்ளவாய கரந்தகொல்ல 9 கட்டை பகுதியில் முச்சக்கர வண்டி விபத்துக்குள்ளாகி ஒருவர் பலியானதோடு மூவர் காயமடைந்து மேலதிக சிகிச்சைக்கென்று மொனராகலை தள வைத்தியசாலை அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். நேற்றைய தினம் அதிகாலை முச்சக்கர வண்டி ஒன்று வீதியை விட்டு விலகி குடை சாய்ந்ததாலேயே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவர் ரத்னபுரியைச் சேர்ந்த 42 வயது உடையவர் என்றும் வெள்ளவாய கரந்தகொல்ல பகுதியில் இடம்பெற்ற திருமண நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் முச்சக்கர வண்டியில் இரவு நேரம் திரும்பிக் கொண்டிருக்கையிலேயே 9 கட்டை பகுதியில் உள்ள வளைவில் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி குடை சாய்ந்து விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தார்கள். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மொனராகலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். குற்ற புலனாய்வு பிரிவின் காவலில் உள்ள கெஹல்பத்ர பத்மே, கமாண்டோ சாலிந்த மற்றும் பாணந்துறை நீலங்க ஆகியோரை மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் காவலில் உள்ள பெக்கோ சமன் மற்றும் தெமிலி லஹிரு ஆகியோரையும் 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்க தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் 7ஆம் தேதி வானில் அரிய வகை முழு சந்திர கிரகணம் தென்படவுள்ளது. பிளட் மூன் அல்லது இரத்த நிலவு என்று அழைக்கப்படும் இது இந்த ஆண்டின் கடைசி முழு சந்திர கிரகணமாகும். குறித்த முழு சந்திர கிரகணம் 82 நிமிடங்கள் நிகழும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதோடு நிலவு அடர் சிவப்பு நிறத்தில் காணப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 77% பேருக்கு இந்த சந்திர கிரகணத்தை பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் ஏற்படும் பல கிரகணங்களைப் போல அல்லாமல் ஆசியா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவின் பெரும்பாலான பகுதிகளில் இந்த கிரகணத்தை தெளிவாக அவதானிக்க முடியும். செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு வானத்தில் முழு சந்திர கிரகணம் தோன்றுவதால் இலங்கையர்கள் மற்றும் வானியல் ஆர்வலர்களுக்கு பெரும் வாய்ப்பாக அமைந்துள்ளது. இந்த அற்புதமான நிகழ்வு நாட்டின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் முழுமையாக தெரியும் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் இயற்பியல் துறையின் தலைவரும் வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல் பிரிவின் பணிப்பாளரான ஆர்தர் சி கிளார்க் நவீன தொழில்நுட்ப நிறுவனத்தின் தலைவருமான பேராசிரியர் சந்தன ஜெயரட்ன தெரிவித்துள்ளார். பூமி சூரியனை சுற்றி வரும் பாதையிலும் சந்திரன் பூமியை சுற்றி வரும் பாதையிலும் சில நேரங்களில் சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும். அப்போது சூரிய ஒளி பூமியில் விழுந்தாலும் சந்திரன் மீது விழாது. இதனால் சந்திர கிரகணம் ஏற்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சந்திர கிரகணம் நிகழும் நேரம் பின்வருமாறு. கிரகணம் ஆரம்பம் இரவு 8:58 செப்டம்பர் 7ஆம் தேதி. பகுதி கிரகணம் ஆரம்பம் இரவு 8:57. முழுமையான கிரகணம் இரவு 11:01. அதிகபட்ச கிரகணம் நள்ளிரவு 11:42. கங்கண கிரகணம் முடிவு அதிகாலை 12:22, அதாவது செப்டம்பர். இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.